பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம், புனிதமோடு அதை எங்கள் உயிர் என்று காப்போம். பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம், புனிதமோடு அதை எங்கள் உயிர் என்று காப்போம். இதயமெல்லாம் அன்பு மழையினில் நனைப்போம், இதயமெல்லாம் அன்பு மழையினில் நனைப்போம். இது எனது என்னுமோர் கொள்கையை தவிர்ப்போம், இது எனது என்னுமோர் கொள்கையை தவிர்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், புதியதோர் உலகம் செய்வோம். அற்புதமானவர்களே, ஒரு மோசமான சூழ்நிலையில் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறோம். எல்லா பக்கமும் மனிதர்கள் வந்து வேட்டை மாதிரி வேட்டையாடுறாங்க. மனிதர்களை வந்து பூந்து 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 ட்ரோனாலேயும் ஏவுகணைகளாலேயும் மனிதர்களே மனிதன் வந்து மறுபடியும் ஒரு காட்டு மிராண்டியை விட மோசமாக போயிட்டான். பாருங்கள், நான் பல பதிவுகளில் நான் நிறைய வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லாவை அழிக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா லெபனானுக்கு பக்கத்தில் அந்த சவுத்து பக்கம் உங்களுக்கு வந்து எல்லாம் ஏவுகணையெல்லாம் போட்டு அந்த தலைவரெல்லாம் அழிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிடுச்சு. ஈரான் அதிபர் வந்து அவர் பாருங்கள், அவர் வந்து தலைமறைவாகவே அந்த நாட்டிலே தலைமறைவாக இருக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அது ஈரான் போர் மூழுமோன்னு ஒரு பயங்கரமாக இருக்குது. இஸ்லாம் நாடுகள் சேர்ந்துருமா, இல்லை இது இது இந்த மாதிரி பிரச்சனை வருமா, இது மூன்றாம் உலக போர் மூழுமான்ற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். நண்பர்களே, நாம் வந்து மனிதன் எங்கே வந்து உள்ள அவனுக்கே அவன் பகைவனாக இருக்கிறதால தான் இந்த போர் மூழுது. மனிதன் முதல்ல தன்னளவில் அவன் தனக்கே தான் பகைவனாக இருக்கிறதால தான் மற்றவனெல்லாம் பகைவனாக பார்க்குறான். இங்கே இருக்கிற விஷயம் என்னன்னா, நம்மகிட்ட ஒரு சமாதானம் இல்லை, சமத்துவம் இல்லை, சகோதரத்துவம் இல்லை, சக மனிதர்களை மதிக்கிற அந்த அன்பின் சார்ந்த அன்பை சார்ந்த ஒரு ஒரு அற்புதமான பண்பை நம்ம இழந்துட்டோம். திருப்பி திருப்பி நமக்கு முதல் உலக போர் சொல்லிச்சு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும். அங்கே பாருங்கள், பதினெட்டுலேருந்து முப்பத்தொம்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம்தான் தாக்கு பிடிக்குது. ஒரு இருபது இருபத்தி வருஷம் தான் தாக்கு பிடிக்குது. இரண்டாம் உலக போர் வந்துருச்சு. சரி, இரண்டாம் உலக போரில் அவ்வளோ ஒரு மோசமான ஒரு தீமையை பார்த்துட்டோம். அங்கே இருக்கிற அந்த அழிவில் இன்னும் கூட அந்த நிர்மாணிக்க முடியல. அந்த ஹிரோஷிமாவும் நாகசாகியும் இன்னும் கூட அங்கே வந்து குறை பிரசவங்கள் பிறக்குது, நிறைய ஊனமுற்றவர்கள் பிறக்கிறாங்க. அதனுடைய வடுக்கள் இன்னும் மாறவே இல்லை. ஆனால் பாருங்கள், இன்னும் மனிதன் வந்து போருக்கு அலைஞ்சு அலைஞ்சிட்டு இருக்கிறான், ஆயுதங்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறான். தற்காப்புக்காக ஆயுதம்னு சொல்லி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்டை நாட்டை ஆக்கிரமிக்கிறான். இந்த பக்கம் பாருங்கள், இனத்தாலையும் மதத்தாலையும் மொழியாலையும் எல்லாம் வேறுபட்டு வேறுபட்டு இப்போ பழங்குடிகள் தான் இருந்தாங்க. பார்த்தா ஆஸ்திரேலியா பக்கத்தில் பழங்குடிகளே சண்டைக்கு வந்து அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள சண்டை வந்துடுறாங்க. கனிம வளங்களுக்கு பிரச்சனை வந்துடுறாங்க. எப்படி மாறிப்போச்சு உலகம் பாருங்கள். உக்ரைனும் ரஷ்யாவும் இந்த போர் நின்னா கூட பழைய மாதிரி அந்த உக்ரைன் திரும்புறதுக்கு குறைந்தபட்சம் ஐம்பது வருடம் அறுபது வருடம் ஆகும். நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இது நம்ம சகோதரர்களெல்லாம் இன அழிப்பில், இலங்கை இன அழிப்பில் பண்ணிட்டு இன்னைக்கு அவங்க இன்னும் நூறு வருடம் ஆகுன்றாங்க அந்த பழைய நிலைமைக்கு போகிறதுக்கு. நம்ம விடுதலையே தமிழ் இடமே கிடைச்சா கூட அந்த பழைய சகவாழ்வுக்கு நம்ம போகிறதுக்கு நூறு வருடம் ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் நாம் கண்கூடாக பார்க்குறோம், ஆனால் யாருமே முன்னெடுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. நல்லா கவனிங்க. இங்கே பாருங்கள், சூடானில் உள்ளவே குழுக்கள், உட்குழுக்களுக்குள்ளே சண்டை. அதாவது துணை இராணுவ படைக்கும் அந்த அரசு படைக்கும் சண்டை. சிரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரஷ்யாவுடைய ஆதரவு பெற்றது, ஒரு பக்கம் அமெரிக்கா ஆதரவு பெற்றது. இங்கே பாருங்கள், ஈரானும் ஹிஸ்புல்லா பண்ணிட்டுக்குது. ஹமாஸ் அன்னைக்கு அந்த அக்டோபர் ஏழில் போய் அடிக்காமல் இருந்தாங்கன்னா, அந்த ரெண்டாயிரம் பேர் அடித்து அந்த பிணை கைதிகள் பிடிக்காமல் இருந்தாங்கன்னா இவ்வளோ பெருசாக வந்திருக்காது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் நேற்று வரைக்கும் புள்ளிவரம் சொல்லுது. கிட்டத்தட்ட காசா முடிஞ்சு போச்சு. காசா வந்து அது வந்து ஒரு திறந்த வெளியை திறந்த திறந்த வெளி ஒரு சுடுகாடாக மாறி போச்சு. இங்கே பாருங்க, இப்போ லெபனானு என்ன நடக்குமோ, எப்படி மூழுமோ, என்ன பண்ணுமோன்னு பயமாக இருக்குது. என்னென்னா நாம் என்ன நினைக்கிறோம், மனிதர்கள் வந்து எங்கேயோ நடக்குதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். நாம் அங்கே பிறந்திருந்தா நம்ம கதி என்னன்னு நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, நாம் மற்றவங்களா நின்று பார்க்கணும், மற்றவங்க இடத்துல நம்ம வச்சு பார்க்கணும். அப்படி வச்சு பார்த்தா தான் நமக்குள்ள கருணை வரும். ஆனால் நம்ம பாருங்கள், இன்னைக்கு எத்தியோப்பியா, கென்யா, இந்த பக்கம் பாருங்கள் லிபியா, இந்த பக்கம் ஏமன், எல்லா கண்ட்ரியும், இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் பாருங்கள், அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு இரும்பு திரை மாதிரி மறுபடியும் போயிடுச்சு, சூழ்ந்துக்குச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன், பெண்களும் குழந்தைகள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இந்த உலகத்தில் பெண்கள் பெண்கள் தான் இங்கே அவதிப்படுறாங்களே தவிர அதை பற்றி சிந்திக்கிறதுக்கோ அதை பற்றி யோசிக்கிறதுக்கோ எந்த எந்த நாட்டுக்கும் கவலை இல்லை. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி மூன்று நாடுகளுக்கு அமெரிக்கா ஆயுத ஆயுதம் வந்து சப்ளை பண்ணுது. அப்போ அந்த ஆயுதமெல்லாம் மறுபடியும் மறுபடியும் வந்து தேஞ்சு போச்சுன்னு வச்சுங்க, போனால் தான் இழந்தால் தான் அவங்களுக்கு அந்த ஆயுதம் விற்கும். அப்போ என்ன ஆகுது, கொலை கருவிகள் அவங்க வந்து பண்ணி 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 பார்த்தீங்கன்னா இந்த உலகமே சுடுகாடாக மாறிடும். அதனால தான் எனக்கு ஒரு நல்ல நினைவு இருக்குது, சீமஸ் சீமஸ் ஜஸ்டின் ஹீனின்னு ஒருத்தர் இருந்தார், ஐரிஷ் கவிஞர். அவருடைய ஒரு போன போன மாதம் ஒரு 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 இதழில் ஒரு அரு அற்புதமான அவருடைய பெரிய கவிஞர் அவர். அந்த ஐரிஷ் கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் நோபல் வாங்குறாரு. அவர் சொல்கிறாரு, ஒரு கோட் பண்ணுறாரு, சரித்திரத்தை நோக்கும்போது ஒரு ஒரு இறைச்சி கூட மாதிரி தான் இருக்குது சரித்திரம் அப்படின்னு சொல்கிறார். அது இறைச்சி கூட மட்டும் இல்லை, எப்போவோ நடக்கிறது இல்லை, இப்போவே இப்போ இறைச்சி கூடமாக தான் இருக்குது. நான் அதை அடிக்கடி நான் சொல்கிறேன், நாம் ஒரு ஒரு இறைச்சி கூடத்தில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், நடுவில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், சுற்றி எல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அதை அதை வந்து செய்தியாக பார்த்துக்கிட்டே இருக்குமே தவிர துக்கம் நமக்கு வர்றதே இல்லை. அந்த சொன்னார், அந்த ஹீனி சொன்னார், ஒரு அற்புதமான அவர் கோட் பண்ணியிருந்தார். அதை நான் படிக்கிற போது அப்படியே எனக்கு அவர் துடுக்குட்டேன் நான். என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கண் கூட பார்க்குறாரு அவர். அந்த ஹீனி வந்து ஐரிஷ் கவிஞர், அவர் அயர்லாந்து. அவர் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஒரு ஜனவரி மாதம் ஒரு குளிர் படர்ந்த மாலை, அந்த ஈவினிங்கில் ஒரு மினி பஸ் வருது, தொழிலாளர்கள் ஏற்றிக்கிட்டு ஒரு மினி பஸ் வருது. பார்த்தீங்கன்னா முகமூடி அணிந்த ஒரு குழு அவங்கள வந்து மறிக்குது. அது யாருன்னா ப்ராட்டஸ்டண்ட்டு. அவங்களுக்கு ஏன்னா அந்த காலத்தில் வந்து ப்ராட்டஸ்டங்களுக்கும் கேத்தலிக்கும் பெரிய சண்டை நடந்திருந்தது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, ப்ராட்டஸ்டண்ட்டுடைய இனக்குழுக்கள் தான் அது போலதுன்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, வந்தவங்க எல்லாரும் ப்ராட்டஸ்டனுடைய அந்த ஆளுங்க தான் அதிகமாக இருந்தாங்க அந்த மினி பஸ்ஸில். அவங்க தொழிலாளர்கள் அவங்க. உடனே இந்த முகமூடி அணிந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த எல்லா தொழிலாளர்கள் கீழே இறக்குறாங்க. இறக்கி எல்லாரும் வரிசை நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சுட்டு அதில் அந்த குழுவில் ஒருத்தர் சொல்கிறான், இதில் கத்தோலிக்கா இருந்தால் இப்போவே வெளியே வந்துருங்க, கத்தோலிக்கர் யாராக இருந்தீங்கன்னா இப்போவே வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்த்தோன்னா கத்தோலிக்கர் வந்துருங்கன்னு சொன்ன உடனே இவன் என்ன நினச்சிட்டாங்க, ப்ராட்டஸ்டன்ட் தான் வந்திருக்கிறாங்க முகமூடிகள், அப்போ கத்தோலிக்கர் தான் கொல்ல போகிறாங்கன்னு நினச்சி என்ன பண்ணுறாங்க, அதில் ஒரே ஒரு கத்தோலிக்கர் தான் இருக்கிறார். அவர் மெல்ல வெளி வரும், அவர் வெளியே வரும்போதே அந்த ப்ராட்டஸ்டன்ட் சேர்ந்த ஒருத்தர் பின்னால் இருந்தவர் கையை பிடிச்சி நீ போக வேண்டான்ற மாதிரி ஒரு சைகை கொடுக்குறாரு. நீ கவலைப்படாத, நாங்கள் உனக்கு காட்டி கொடுக்க மாட்டோம், நீ போகாத அப்படின்னு சொல்லி என்ன பண்ண கையை பிடிக்கிறாரு. அதையும் மீறி அந்த கேத்தலிக்கு அவர் அது வந்தார் பாருங்க, அவர் வெளியே வந்து நிற்கிறாரு சோர்வா சோகமா, நம்ம செத்து போக போகிறோம் அப்படின்னு சொல்லி. அங்கே நடக்குது பாருங்க, சினிமாவோட கொடுமையாக நடக்குது. அந்த தனியாக நின்னார் பாருங்க கேத்தலிக், அவரை தவிர மீதி எல்லாரும் ப்ராட்டஸ்டண்ட்டு. அவங்க அந்த குழு இவரை தான் கொல்ல போதுன்னு நினச்சா பட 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 படன்னு வரிசையாக இருந்த எல்லா ப்ராட்டஸ்டண்டையும் கொண்டுட்டான். அதுக்கப்புறம் தான் தெரியுது, தனியாக வர சொன்னது அவரை கொல்றதுக்கு இல்லை, அவர் தனியாக நின்னா மற்றவங்களை கொல்றதுக்கு. வந்தது யாரான்னா அயர்லாந்து இராணுவ புரட்சி குழு. பாருங்கள், அந்த ப்ராட்டஸ்டன்ட் மேலே அவ்வளோ ஒரு, ஏன்னா அவங்க தான் வந்து நம்மளுக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லி அங்கே ஒரு இனக்குழு பிரச்சனை நடந்துட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நடந்த கதை. இதை வந்து அந்த ஐரிஷ் கவிஞர் வந்து நேரடியாக பார்க்குறாரு. அதன் மூலமாக தான் அந்த போரை பற்றியும் அவர் பற்றி நிறைய கவிதைகள்லாம் அப்படி வந்து அது நோபல் பிரைஸ் வாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நடக்குது. அவர் சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு வாக்கியம் சொன்னார். அதுதான் ரொம்ப முக்கியமான, அதை சொல்கிறது தான் நான் அந்த நிகழ்ச்சியை சொன்னேன். அவர் சொல்கிறாரு, நமக்கு தேவையான எதிர்காலம் என்ன தெரியுமா? அவர் வெளியே வரும்போது அந்த கேத்தலிக் வெளியும் போது கையை பிடிச்சான் பாருங்க இந்த ப்ராட்டஸ்டன்ட், நீ போகாத, நாங்கள் இருக்கிறோம், உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன்னு நினச்சான் பாரு. அந்த அந்த தருணத்தை தான் நாம் விரும்புகிறோமே தவிர அதுக்கு பின்னால் நடந்த துப்பாக்கி சூட்டை இல்லை அப்படின்னு ஒரு அற்புதம் முடிப்பார். என்னை ரொம்ப பாதிச்சது இந்த இது பாருங்க. இதே மாதிரி இப்போ நடந்தது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் பலூசிஸ்தான் மக்கள், நம்ம பாகிஸ்தானுடைய பார்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பழங்குடி மக்கள் இருக்காங்க பாருங்கள். இதையே போலவே ஒரு புரட்சி குழு வந்து, அதாவது ஒரு தீவிரவாத குழு வந்து இப்போ பஸ்ஸை நிறுத்தி அங்கிருந்த பொதுமக்கள் எல்லாம் வரிசையாக இருபத்தேழு பேரை சுட்டாங்க. அதாவது அவர் சொல்றாரு பாருங்க, இறைச்சி கூடம் சரித்திரன்றது இல்லை, இப்போ நடக்கிறதே இறைச்சி கூடமாக தான் இருக்குது. அதைத்தான் நான் சொல்ல வரேன். தனி மனிதன் கிட்ட வந்து உள் உள்ள அவனுக்குள்ளே அவன் பகைமையாக இருக்கிறான். அவனுக்குள்ளவே பகைமையாக இருந்தால் அவங்க எல்லாம் வெளியே பகையை காட்டுவான், வேற வழி கிடையாது. நம்ம தேசத்தில் மட்டும் என்ன வாழுது பாருங்க. மணிப்பூரில் மணிப்பூரில் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இன்னும் கூட அது பகஞ்சி புகஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏவுகணை தாக்குற அளவுக்கு வந்துட்டாங்க, லான்ச்சர் வந்துருச்சு, ட்ரோன் வந்துருச்சு, அயல்நாடு சக்தியெல்லாம் உள்ளே வந்துருச்சு. ஆனால் நாம் பாருங்கள், இன்னும் கூட அங்கே போய் மிதிக்கலை, அங்கே போய் நம்ம பிரதமர் போய் பார்க்கலன்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டாகவே இருக்குது. அதை பற்றி நம்ம இப்போ பண்ணலை. ஆனால் நம்ம போய் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போய் போய் சமாதானம் பேச போகிறோம். பாருங்கள், நம்ம நாட்டில் நம்ம பாருங்கள், இன்றைக்கி தமிழ்நாடுடைய பாலிடிக்ஸோ இல்லை தமிழ்நாடுடைய அரசோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இங்கே இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாமே பாருங்கள், ஒரு கேவலமான ஒரு மோசமான ஒரு ஒரு சூழ்நிலை நோக்கி தள்ளப்பட்டிருக்கோம் நாம. இங்கே வந்து ஒரு மாண்புக்கு, ஒரு பண்புக்கு, ஒரு அறத்தும் அறம் சார்ந்த ஒரு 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 நல்ல பண்புக்கு இங்கே வேலையே இல்லை. எல்லாம் பாருங்கள், ஒருத்தர் நானூற்றி பதினேழு நாள் போயிட்டு ஒரு மினிஸ்டர் வராரு, அவரை வந்து ஒரு தியாகியாக கொண்டாடுறாங்க. அங்கே பாருங்கள், மதுபான ஊழலில் டெல்லியில் ஒரு ஒரு சிஎம் இருக்கிறாரு. அவர் பார்த்தா நான் வந்து ஒரு சீதை மாதிரி நான் நெருப்பில் குச்சி தான் என்னுடைய நான் நான் என் சுத்தத்தை காமிப்பேன்னு சொல்கிறாரு. மக்கள் மறுபடியும் அதாவது தர்மத்தை பற்றி யார் பேசுறதுன்னே தெரியலைங்க. அதாவது இது என்ன பிரச்சனைனா, கலியுகத்தினுடைய கடைசியே நம்ம வந்து மாட்டிக்கிட்டோமான்னு தோணுது. என்னன்னா, நான் ஏன் இவ்வளோ அங்கலாய்க்கிறேன் நான்னா, திரு MGR அவர்கள், இப்போ நான் அதான் சொல்கிறேன், அவர் சொன்னார் பார்த்தீங்களா பாரதிதாசனுடைய பாட்டு. திரு MGR அவர்கள் எல்லா படத்துலையும் அவர் வந்து இந்த பொது பண்பான அறம், தர்மம், நேர்மை, உண்மை, பொய்யற்ற தன்மை, அரவணைக்கிறது, மன்னிக்கிறது, சமாதானமாக பேசுறது, சமாதானம் பேசி தன் இழப்பக்கூட முதல் நம்ம சரி பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து அவருடைய படங்களை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். பாருங்க, பல்லாண்டு வாழ்கன்னு இந்த படம், இதில் பாரதிதாசனுடைய கவிதையை தான் அவர் பாட்டாக்குறாரு. புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்ன்றாரு. ஆனால் பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம்ன்றாரு. என்ன கம்யூனிசம்? எல்லாருக்கும் எல்லாம் உண்டு, எல்லாருக்கும் எல்லாம் சமம், யாருக்கும் யாருக்கும் இங்கே மேல் கீழே கிடையாது, நம்ம எல்லாரும் பகிர்ந்து உண்டு வாழணும். இதுதான் திருவள்ளுவருடைய நம்ம சம சமத்துவம் வேண்ட போகிறோம். நாம யோசிச்சு பாருங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலையினார். கொல்லாமல் வைக்கிறார், ரெண்டாவது குறள்ல வைக்கிறார். அதுதான் கம்யூனிசம். நம்ம என்ன பண்ணிட்டோம்? எங்கேயோ நடக்குது, எதுக்கோ நடக்குது, எப்போ நடக்குது, எங்கேயோ நடக்குது, நம்ம எல்லாத்தையுமே நம்ம நம்ம பார்க்கறதுக்கும் திரும்பி பார்க்கறதுக்கும் நேரம் இல்லாமல் போயிட்டோம். இன்னைக்கு பாருங்க, அவருடைய படங்களில் சங்கே முழங்குன்னு ஒரு படம், சங்கே முழங்கு கூட இல்லை, சங்கே முழங்குன்னு பாட்டு, சங்கே முழங்குன்னு ஒரு கலங்கரை விளக்கத்தில் பாரதிதாசனுடைய பாட்டு, ஒரு தமிழை பற்றியுடைய ஒரு ஒரு உன்னதமான பாட்டு அதில் வச்சிருப்பார். சித்திர சோலைகளே அப்படின்னு ஒரு பாட்டு, அது பார்த்து நானியன் வச்சிருப்பார் பாரதிதாசன். அதுவும் பாரதிதாசன், இதுவும் பாரதிதாசன். இங்கே பாருங்க, பாரதிதாசனுடைய ரெண்டு சரணத்தை வேற மாதிரி வச்சிருப்பார் அந்த சந்திரோதயத்தில். புதியதோர் உலகம் செய்வோம் அப்படின்னு அதில் வரும். இங்கே பாருங்க, அதையே வச்சுக்கிட்டு பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம், புனிதமோடு அதை எங்கள் உயிரென்று காப்போம், இதயமெல்லாம் அன்பு மழையினில் நனைப்போம்ன்றார். இதயத்தை அன்பு மழையில் நினைங்கடா. அதனால தான் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்க்கணும்னா அன்பு மழையில் நினைக்கணும். இது எனது என்னும் ஒரு கொள்கையை தவிர்ப்போம் என்றார். இது எனது தனி உடைமை, இது எனதுன்னு எல்லாத்தையும் நம்ம எங்க நமக்கு பிரச்சனை வருது? என்னுடைய உரிமையில நீங்க தலையிடக்கூடாது, உங்க உரிமையில நான் தலையிடும் போதும் பிரச்சனை வருது. இந்த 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 இதை தவிர நம்ம எங்க நம்ம சண்டை வருது? சண்டை வர்றது காரணமே நமக்கு ஒரு உரிமைங்கிற மாதிரி மற்றவங்களுக்கும் உரிமை இருக்குது. நம்மள மாதிரியே மற்றவங்களுக்கும் வாழணும், நம்மள மாதிரியே என்ன இருக்குதோ அது அவங்களுக்கு இருக்கணும். அதனால தான் இயேசு அதை சொன்னார், மற்றவங்க உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையே நீங்கள் மற்றவங்களுக்கு செய்ய நினைங்க. அப்போ என்னன்னா, நாம் எப்பவுமே அந்த சமத்துவமான அந்த கொள்கையை விட்டுட்டோம். திரு MGR அவர்கள் அதுக்கு அடுத்த சரணத்தை சொல்லுவார், உணர்வெனும் கனலிடை அயர்வினை எரிப்போம், ஒரு பொருள் தனியெனும் மனிதரை சிரிப்போம், இயல் பொருள் பயன் பெற பயன் தர மறுத்திடில் பசிப்போம், இயல் பொருள் பயன் தர மறுத்திடில் பசிப்போம், ஈவது உண்டாமெனில் அனைவரும் புசிப்போம், ஈவது உண்டாமெனில் அனைவரும் புசிப்போம், புதியதோர் உலகம் செய்வோம். பாருங்க, தனி உடைமை கொள்கை சொன்னார் முதல் சரணத்துல. இதை சொல்றாரு, உணர்வேனும் கனல் இடை அயர்வினை எரிப்போம். நமக்கு உணர்ச்சி வேணும். என்ன உணர்ச்சி வேணும்? சமத்துவமான பொது உடைமை தத்துவமான மக்களெல்லாம் நலம் பெற வேண்டி மானுட சமுத்திரம் நம்மதுன்னு நம்ம நினைக்கிற அந்த உணர்வுக்கு பாருங்க, அந்த உணர்வேனும் கனலிடை அயர்வினை எரிப்போம்ன்றார். அந்த அயர்வு சோம்பல் இருக்கக்கூடாது, நம்மக்கிட்ட தேவையில்லை. ஏன்னா அந்த அந்த உணர்வு நமக்கு இருக்கணும், மனிதத்துவம்ன்ற உணர்வு நமக்கு இருக்கணும், எங்கேயோ நடக்க நினைக்கக்கூடாது. அதான் சொல்றாரு, உணர்வேனும் உணர்வேனும் கனலிடை, கனல்னா தீ, இந்த உணர்வேனும் கனலிடை அயர்வினை எரிப்போம், ஒரு பொருள் தனியனும் மனிதரை சிரிப்போம்ன்றார். ஒரு ஒரு எனக்கு தான் இந்த பொருள் சொந்தம், மற்றவங்களுக்கு கிடையாதுன்னு நினைக்கிறான் பாருங்க, தனி உடைமை அந்த சொந்தம் கொண்டாடுறான் பாருங்க, அவனை பார்த்து சிரிப்போம். அவனுக்கு அறிவு இல்லை, மடமையாக இருக்கிறான், அவனை பார்த்து சிரிப்போம் அப்படின்றார். இயல் பொருள் பயன் தர மறுத்திடில், நல்லா கவனிங்க, இயல் பொருள் என்ன, நம்ம நூல் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம படிச்சு பாரு, இவ்வளோ படிச்சு வந்திருக்கோம் பாருங்க. இயல் பொருள் பயன் தர மறுத்திடில் பசிப்போம்ன்றார். இதெல்லாம் நமக்கு பயன் கொடுக்கலாம். எப்படி சொன்னார் வள்ளுவர், வள்ளுவர் தெய்வம், செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்னாரு பாருங்க. அந்த மாதிரி சொல்றாரு பாருங்க, இயல் பொருள் பயன் தர மறுத்திடில் பசிப்போம்ன்றார். பசி எப்போ நமக்கு வரணும்? இந்த இந்த தத்துவங்கள் எல்லாம், இந்த உண்மைகள் எல்லாம், இந்த சத்தியங்கள் எல்லாம் நமக்கு வேண்டாம், கிடைக்காத போதுதான் நமக்கு பசிக்கணுமா?
ஈவது உண்டாமேனில் அனைவரும் புசிப்போம்னார். பாருங்க என்ன மாதிரி தத்துவம் பாருங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் நம் மக்கள் தான், நாம் நமக்கு சார்ந்தவங்க தான், அவங்க நம்ம சகோதரர்கள் தான். அந்த எண்ணம் உங்களுக்கு வந்தாதான் நம்ம எல்லாரும் நம்ம ஈவது உண்டாமேனில் அனைவரும் புசிப்போம்ன்றார். அப்போ நம்ம எல்லாருமே சாப்பிடணும். நம்ம சாப்பிடும்போது நான் சொல்லுவேன் அடிக்கடி, நம்ம இந்தியாவிலேயே இருபது கோடி பேர் தினமும் மூன்று வேளை சாப்பாடு இல்லாமல் தான் படுக்க போகிறாங்க. நான் அதை பல தடவை சொல்லிட்டேன். என்ன காரணம்னு நம்ம நினச்சி பார்க்கணும். நாம் மனிதர்கள் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒரு பிரார்த்தனையாவது பண்ணுங்க. நாம் இந்த மாதிரி ஒரு ஒரு போர்ச்சூழல் இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், மனிதனுடைய வாழ்வியல் பாதிக்கப்படும், வேலை வாய்ப்பின்மை அதிகரிக்கும், தீவிரவாதம் அதிகரிக்கும், பயங்கரவாதம் அதிகரிக்கும். உலகமெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஏற்கனவே அங்கங்கே காட்டாற்று வெள்ளம், அங்கங்கே பார்த்தோன்னா காட்டுத்தீ, அங்கங்கே பார்த்தா நிலச்சரிவு, அங்கங்கே பார்த்தா லிபியா, இங்கெல்லாம் பார்த்தா டேமெல்லாம் உடையுது. இங்கே பாருங்க, பீகாரில் ஒரு கருணையே இல்லாமல் நேற்று ஒரு ச ஒரு ஒரு செய்தி படிக்கிறேன், வயிறே எரியுது எனக்கு. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு தோட்டத்துக்கு போகிறார், ஒரு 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 இருபத்தஞ்சி வயசு இருக்கும், பிரசாத் நினைக்கிற அவர் பேர். அவர் போகிறாரு, பாம்பு கடிச்சிடுது. பாம்பு கடித்த உடனே வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு வேகமாக வெளியே வராரு. பார்த்தா ரெண்டு போலீஸ்காரங்க மடக்கிறாங்க. இவன் சொல்கிறான், எங்கே போகிறான்னு கேட்கட்டா, அவர் குடிச்சிருக்க, நீ நீ குடிச்ச அங்கே பீகாரில் வந்து மதுவிலக்கு, இப்போ நீ அதனால் என்ன குடிச்சிருக்க, எங்கே நீ குடிச்ச, எது குடிச்ச, வா உனக்கு ஃபைன் போடுவேன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐயா என்ன பாம்பு கடிச்சது, என்னை விட்டுருங்கய்யா, என்னை விட்டுருங்கய்யான்னு சொல்கிறான், கேட்க மாட்றாங்க. நீ குடிச்சிருக்கிற, நான் உனக்கு கேஸ் போடுவேன்னு சொன்ன உடனே ரெண்டாயிரம் தான் விடுவேன்றாங்க. பாவம் என்ன பண்ணுறான், வேறு அவனுடைய சொந்தக்காரங்க ஃபோன் பண்ணி ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க, கொண்டு வான்னு சொல்லிட்டு அவன் பதைக்கிறான். சொன்னால் விடலை. கடைசியில் அவன் சைக்கிளை வரான். சொன்னவன் ஒரு ஏழு ரூபாய் வாங்கிக்கின்னு அவன் அப்புறம் ரெண்டாயிரம் ரூபாய் விடமாட்டான். அந்த ஏழு ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்த உடனே அதுக்கப்புறம் லேட்டாக போனதால் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. கொஞ்சம் முன்னாடி போயிருந்தா அவன் பிழைச்சிருக்கலாம். என்ன கருணை இல்லாத ஜென் ஜென்மங்கள் அதெல்லாம். அதெல்லாம் வாழலாமா? யோசிச்சு பாருங்க. என்ன ஊர் அது, என்ன நாடு அது, எப்படி இருக்காங்க இருக்காங்க பாருங்க. எவ்வளவு அதாவது நம்ம கருணையற்ற ஜென்மங்களாக வாழ்ந்து நம்ம நம்ம போகிற பற்றி சொல்லி என்ன பிரயோஜனம்? தனி மனிதனுடைய தனி மனிதனாகவே நாம வந்து சரியில்லையே, எப்படி இந்த தேசம் உருப்பட போகுது? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மகாத்மா காந்திஜி சிறையில் இருக்கிறார். மகாதேவன் தேசாயின்னு அவருடைய சிஷ்யர். அவர் அவர் அற்புதமான ஒரு படிப்பாளி, பெரிய அறிவாளி. அவர் கூட இருக்கிறார். அவர் எப்போவுமே என்ன பண்ணுவார், காலையில் அந்த வெந்நீரில் அந்த எலுமிச்சை மரத்தையும் தேனையும் விட்டு சாப்பிடுவார். மகாதேவ மகாதேவன் தேச தேசாய் என்ன பண்ணுறாரு, அவர் குளிச்சு வரும்போது பண்ணலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, பிழிஞ்சு வச்சு ரெடியாக வைக்கிறாரு, திறந்தே வச்சிருந்தார். மகாத்மா காந்திஜி வராரு. வந்த உடனே என்ன தேசாய் கொஞ்சம் மூடி வைக்கக்கூடாதான்னாரு. இல்லை இல்லை இப்போ தானே வச்சேன், அது சூடு அப்படியே தான் இருக்கு பாருங்க அப்படின்னாரு அவர். உடனே அவர் சொன்னார், அதுக்கு இல்லை, இந்த சூடுனுடைய வெப்பத்தில் எத்தனை நுண்ணுயிர்களெல்லாம் சாவும் அப்படின்னாரு. பாருங்க அவர் கருணையை பாருங்க. அகிம்சைன்னா சும்மா இல்லைங்க. நாம் நினைக்கிறோம் அகிம்சைன்னா சும்மா சும்மா ஏதோ பண்ண ஒரு நுண்ணுயிர் கூட சாவுன்னு எதிர்பார்க்கிறாரே ஒருத்தர். அப்படிப்பட்ட ஒரு மனித உயிர் போனால் வருத்தி எவ்வளோ வருத்தப்படுவான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மகாவீரர் படுக்கிற போது ஒரு பக்கம் படுத்தாருன்னா படுத்தபடியே இருப்பாராம். ஏன்னா தூக்கத்தில் கூட நம்ம புரண்டு படுக்கிற போது ஏதாவது பூச்சி பூ பூச்சி ஏதாவது வந்து மாட்டிக்கும், ஏதாவது கொசு கொசு மாட்டி செத்து போடுன்னு சொல்லிட்டு அப்படியே படுப்பாராம். மழைக்காலத்தில் நடக்கவே மாட்டாராம். ஏன்னா மழைக்காலத்தில் வந்து கீழே வந்து நிறைய நிறைய ஜந்துக்கள் போவோம், நிறைய சின்ன புழு பூச்சிகளெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இறந்து போடுன்ட்டு மழை காலத்தில் நடக்கக்கூட மாட்டாராம். இப்படியெல்லாம் அகிம்சையை வளர்த்த பூமியில் இன்றைக்கி இவ்வளோ மோசமான போர்கள் நடக்குது. இதை பற்றி நம்ம கொஞ்சமாக கருணை காட்டக்கூடாதா? அதை யோசிக்கக்கூடாதா? திரு MGR அவருடைய படங்களில் பாருங்கள், அவருடைய படங்களில் வன்முறையே இருக்காது. அடிக்கிற தீவிரமான சண்டையாக இருக்கும், கொலை செய்ய மாட்டாங்க, கொலை செய்யப்பட மாட்டாங்க. ஏதாவது ஒரு கொலை நடந்தால் கூட கடைசியில் ஒரு கொலை நடக்குமே தவிர அதை கூட வந்து அதுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து தான் ஒரு கிளைமேக்ஸை முடிப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா திருத்தப்படுறதும் தவிர்க்கப்படணும், தண்டனைக்கு corrective measure, not a punitive மெஷர்னு ஆங்கிலத்தில். திருத்தப்படுவது தான் நோக்கமாக இருக்கணும் தவிர தண்டிக்கப்படுறது நோக்கமாக இருக்கக்கூடாது. மன்னிக்கிறது அவர் அதிகமாக இருக்கும் அவர் படங்களில், சமாதானம் அதிகமாக இருக்கும் அவர் படங்களில். திரு MGR அவர்கள் ஒரு ஒரு படம் சொல்லுவார், ஆயிரத்தில் ஒருவன் நினைக்கிறேன், அவர் சொல்லுவார், கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை, கோவில் போல நாடு காண வேண்டும் விடுதலை, அச்சமின்றி ஆடி பாட வேண்டும் விடுதலை, அடிமை வாழும் பூமி எங்கும் வேண்டும் விடுதலை, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். பாருங்க, ஒரு வேட்கையை கூட கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை, கோவில் போல நாடு காண வேண்டும் விடுதலை, அச்சமின்றி ஆடி பாட வேண்டும் விடுதலை, அடிமை வாழும் பூமி எங்கும். பாருங்க, அடிமை வாழ்கிற பூமியெல்லாம் விடுதலை கேட்கிறான். ஒரு அடிமையா இருந்துகிட்டு அந்த விடுதலையை போடும்போது எல்லா நாட்டிலையும் அந்த விடுதலை வேணும்னு சொல்றாங்க. நாம மக்கள் இவ்வளோ நவநாகரிகம் பெற்றோம் சொல்றோமே தவிர ஒரு ஏஐ கூட வந்துட்டோம். நாம எல்லாத்தையும் அழிவுக்கே பயன்படுத்துகிறோம். எல்லாத்தையும் நல்ல நல்ல அணுவை கண்டுபிடிச்சோம், அழிவுக்கு தான் பயன்பட்டுச்சு. அதனால தான் சொல்லுவாங்க, சிரிச்சுட்டே சொல்லுவாங்க, ஒருவேளை ஹிட்லர் மட்டும் அவனுடைய எங்கே பிரச்சனைனா, ஹிட்லர் மட்டும் ஐன்ஸ்டீனை வந்து அவன் யூதர்களை வந்து அமெரிக்காவுக்கு தப்ப விடாமல் பண்ணியிருந்தான்னா இன்னைக்கு வந்து அந்த இரண்டாம் உலக போர் அவன் தோ அவன் தோத்திருக்கவே முடியாதுன்னு சும்மா ஒரு பகடியாக சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, நாம் விஞ்ஞானத்தை அழிவுக்கே பயன்படுத்தி விட்டோம். அந்த அதே ஐன்ஸ்டீன் சொல்லுவார், மூன்றாம் உலகப் போர் எப்படி நடக்கணும் அவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் சிரிக்கிறார், நான் மூன்றாம் உலகப் போர் எப்படி நடக்கணும்னு எனக்கு தெரியாது, ஆனால் நாலாம் உலகப் போர் எப்படி நடக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு. எப்படி நடக்கும்னு சொல்லும்போது சொல்கிறார் அவர், மக்கள் மனிதர்கள் மறுபடியும் தை க தனது கைகளாலும் கற்களாலும் சண்டை போட்டுக்குவாங்களே தவிர மண்ணாலையும் கல்லால் தான் சண்டை போ கற்காலம் மறுபடியும் திரும்பி வந்துடும். ஏன்னா மூன்றாவது உலகப் போரில் எல்லாமே அழிஞ்சு போயிடுவாங்க. மறுபடியும் புதிய ஒரு சமுதாயம் தோன்றி புதிய ஒரு ஒரு உலகம் தோன்றி தான் வரணும்னு சொல்லி ரொம்ப பகடியாக சொல்லுவார், வேதனையாக சொல்லுவார். அவர் அணுகுண்டு கண்டுபிடிச்சி இப்படி போயிடுச்சேன்னு சொல்லி கடைசியில் தன்னுடைய மனநிலையே பாதிக்கப்பட்டதாக சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, அழிவில் சக்தி, அழிவு சக்தி என்றைக்குமே பயன்படாது. ஞாபகம் வச்சுங்க, நம்ம ஆக்க சக்தியாக பயன்படணும். இந்த போர் நிறுத்தணும், எல்லாரும் பிரார்த்தனை பண்ணணும். திரு MGR அவர்கள் சொன்ன மாதிரி அவருடைய வேண்டுற மாதிரி படைப்புகளிலிருந்து, நம்மளுடைய தனி மனித வாழ்க்கையிலிருந்து, சமூகத்திலிருந்து, குடும்பத்திலிருந்து அமைதியை கொண்டு வாங்க, அமைதியை கொண்டு வாங்கன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இதோடு நான் நிறைவு செய்கிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGR உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு MGR உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கெல்லாகவும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.